Sakthi Vikatan நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். வழக்கமா என்னுடைய வீட்டு கொலுக்கு தான் நான் உங்களை இன்வைட் பண்ணுவேன். ஆனா இன்னைக்கு வித்தியாசமா என்னுடைய நீண்ட கால தோழி நந்தினி வெங்கடேஷுடைய கொலுவை பார்க்கறதுக்காக உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கின்றேன்.
வணக்கம். Sakthi Vikatan நேயர்களுக்கு நவராத்திரி நல்வாழ்த்துக்கள். நிர்விக்னலட்சுமி இல்லம் அப்படிங்கிறது பிள்ளையார் வீடு, கொலு வீடுன்னு அழைக்கப்படுது. இந்த இல்லத்தினுடைய பதினைந்தாவது நவராத்திரி செலிப்ரேஷன்ஸை நீங்க பார்க்க போறீங்கன்றது எனக்கு ரொம்ப ஆனந்தமான அனுபவமா இருக்கு. முதல் தீம் அப்படிங்கிறது கொலு மண்டபம். ஆக்சுவலி நாங்க இந்த வருஷம் பதினோரு தீம்ல இந்த கொலுவை அமைச்சிருக்கோம். ஒன்னொன்னு ஒரு மண்டபம் அப்படிங்கிற மாதிரி மண்டபம்ங்கிற கான்செப்ட்ல தான் கொண்டு வந்திருக்கோம். முதல் தீம் பாரம்பரிய கொலுப்படி இருக்கக்கூடிய கொலு மண்டபம் அம்மன் கொலுவா வச்சிருக்கோம். நூற்றுக்கணக்கான அம்மன் சிலைகளை, எனக்கு சக்தி வழிபாட்டுல அதிக நாட்டம் அப்படிங்கிறதுனால அம்மன் சிலைகளை மட்டுமே அழகா அடுக்கி நாங்க அம்மன் கொலுவா வரவேற்பா நாங்க அதை முதல்ல பாரம்பரிய கொலுப்படியில வச்சிருக்கோம். சாஸ்திரத்துக்காக பிள்ளையாரும் வச்சுட்டு, என்னுடைய பாட்டி நூறு வருஷம் பாரம்பரியமா வந்த ஒரு கொலு பொம்மை, ஒரு குரங்கு பொம்மை, அதை வச்சுட்டு தான் பாட்டி ஆரம்பிப்பாங்க. அந்த பொம்மையும் வச்சு நாங்க இந்த பாரம்பரிய கொலுப்படியை தொடங்கி வச்சிருக்கோம். நிர்விக்ன லட்சுமி இல்லத்தை பொறுத்த வரைக்கும் இது பதினைந்தாவது கொலு. இந்த கொலு ஆரம்பிச்சதுல இருந்து மேக்சிமம் பார்த்தா பதினஞ்சு வருஷத்து பொம்மை தான் எங்கள்கிட்ட இருக்கு. ஆனா அப்பாவோட அம்மா, என்னுடைய தந்தை வழி பாட்டி, அவங்க எங்களுக்கு பொக்கிஷமா, அதாவது நான் பாட்டியை பார்த்ததில்ல, அப்பா மூலமா எனக்கு வந்த ஒரு குரங்கு பொம்மை தான் எங்க வீட்டுடைய கால பொக்கிஷம் அப்படின்னு நான் பாக்குறேன். அதனால ஒவ்வொரு முறையும் சாஸ்திரத்துக்கு பிள்ளையார் வைக்கிற மாதிரி எங்க வீட்டுல கொலுப்படியில முதல்ல நான் வந்து அந்த பாட்டியுடைய அந்த குரங்கு பொம்மையை வச்சுட்டு தான் என்னுடைய மற்ற பொம்மைகள் எல்லாம் அடுக்க ஆரம்பிப்பேன்.
இதுல என்ன அம்மன் கான்செப்ட்ல என்னென்ன அம்மன்லாம் இங்க இருக்காங்க?
அதாவது நூத்தி எட்டு அம்மனுக்கும் மேலதான் இருக்காங்க. ஏன்னா ஒரு படியில கிட்டத்தட்ட பத்து பொம்மைகள் பன்னிரெண்டு பொம்மைகள்னு சொல்லி ஏழு வரிசை வச்சிருக்கேன்.
ம். ம்.
அதனால ஏழு படியை மூன்று ஏழு படிகளை இணைச்சுதான் இந்த கொலுவை நாங்க உருவாக்கியிருக்கோம். அதனால நூத்தி எட்டையும் தாண்டி தான் அம்மன் சிலைகள் இங்க நீங்க பாப்பீங்க. வெவ்வேறு ஊர்ல இருக்கக்கூடிய பிரசித்தி பெற்ற ஆலயங்கள்ல இருக்கக்கூடிய அம்மன்லாம் இப்போ என்ன கொலு பொம்மை வடிவத்துல வந்திருக்கோ அத்தனையுமே இங்க பார்க்கலாம். மெஜாரிட்டி இப்போ என்னென்ன கடையில அவைலபிளோ மோஸ்ட்லி வாங்கி வச்சிருக்கேன்.
வெளிமாநில அம்மன் எல்லாம் கூட இருக்காங்க இங்க இல்ல?
ஆமா, நான் வந்து வெளி ஊருக்கு போகும்போதெல்லாம் எனக்கு சக்தி வழிபாட்டுல அதிக நாட்டம்.
அழகா. அ. ஆ.
அதனால நான் கல்கத்தா போயிருக்கும் போது அங்க துர்கா வழிபா துர்கா பூஜாவுக்காக செய்யக்கூடிய பிரத்யேகமான பொம்மைகள், அங்க ஆர்டிசன்ஸ் நிறைய பேரை போய் சந்திச்சேன்.
ம். ம். ம்.
அதனால அங்கங்க நான் கொஞ்சம் அழகான பொம்மைகள்லாம் மெயினா கல்கத்தா காளி அந்த மாதிரியான பொம்மைகளும் நிறைய வாங்கிட்டு வந்தேன். இரண்டாவது தீம் கலை மண்டபம். இந்த மண்டபத்தை உருவாக்குறப்போ எனக்கு மனசுல இருந்த ஒரு எண்ணம், பட்டிங் டேலண்டோட இருக்கிறவங்க இப்பதான் வந்து எனக்கு ஒரு முதல் மேடை வேணும் அப்படின்னு விருப்பத்தோட பாடகர்கள் இருக்கலாம், டிவோஷனல் சிங்கிங் அப்படி இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வாசிக்கிறவங்க, அவங்களுக்கெல்லாம் இது ஒரு மேடை அமைச்சு கொடுக்கணுங்கிறதுக்காக இந்த இடத்த நாங்க உருவாக்கியிருக்கோம். எங்களுடைய குலதெய்வம் திருப்பதி பெருமாளும் தாயாரையும் அங்க பிரதானமா இந்த மண்டபத்துல எழுந்தருளை பண்ணிட்டு, இன்னொரு இடத்துல இந்த திருசக்திக்காக தான் நவராத்திரி வழிபாடே நடக்குது. அதனால துர்காலட்சுமி சரஸ்வதி, லலிதாம்பிகை லக்ஷ்மி சரஸ்வதியோட ராஜ தர்பார்ல இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்பை பண்ணிட்டு இங்கே கலைஞர்கள்லாம் அவங்க அவங்களுடைய தனித்திறமையை காட்டுறதுக்கான ஒரு மேடையை அமைச்சு கொடுத்துருக்கோம்.
எத்தனை மணிக்கு நடக்கும் மேடம் இந்த ஈவெண்ட்டு?
தினந்தோறும் ஆறு மணில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் எல்லாரும் வாக்கின் பண்ணி அவங்களுக்கான ஒரு பத்து நிமிஷம், இப்ப நிறைய பேர் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கிறதுனால ஒரு ஸ்லாட்டுங்கிறது ஒரு டென் மினிட்ஸ் அவங்களுக்கு பர்ஃபார்ம் பண்றதுக்கான ஒரு நேரம். மூன்றாவது தீம் அர்த்த மண்டபம். பொதுவா கோயில்கள்ல அர்த்த மண்டபம் அப்படிங்கிறது உற்சவமூர்த்தி எல்லாம் வச்சிருக்கிற ஒரு மண்டபமா இருக்கும். கர்ப்ப கிரகத்துக்கு வெகு அருகாமையில இருக்கிற மண்டபத்தை தான் அர்த்த மண்டபம்னு சொல்லுவாங்க. எங்க வீட்டினுடைய என்னுடைய இஷ்ட தெய்வம் அப்படிங்கிறது மதுரை மீனாட்சி. மதுரை மீனாட்சிய என்னுடைய குழந்தையா பாவிச்சு கடம்பவன வாசினி அப்படின்னு வாசினி பாப்பான்ட்டு ஒரு குழந்தை சுரூபத்துல நான் ஆராதனை பண்ணிட்டு இருக்கேன், பஞ்சலோக திருமேனி வச்சு. அதனால அர்த்த மண்டபத்துல குழந்தை வடிவத்துல இருக்கக்கூடிய மீனாட்சி எழுந்தருளை பண்ணி நல்ல சிறப்பு அலங்காரம், விசேஷ மாலைகள் போட்டு எழுந்தருளை பண்ணி இங்கே பார்வையாளர்கள்லாம் வந்து தரிசனம் பண்றதுக்கு ஒரு அமைப்பை ஏற்படுத்தியிருக்கோம்.
நாலாவதா கர்ப்பகிரகமும் இருக்கா?
கர்ப்ப கிரகமும் இருக்கு.
ஆஹ் கர்ப்பகிரகத்துல யார் எழுந்தருளி இருக்கா?
இந்த வீடே வந்து பிள்ளையார் வீடுன்னு தான் சொல்லுவோம். இந்த வீடே பிள்ளையார் வீடுன்னு தான் சொல்லுவோம்.
ம்.
பிள்ளையார் வீடு, கொலு வீடு அப்படின்னா இங்க மூவாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட விநாயக பெருமானுடைய சிலைகள் இருக்கு.
விநாயகர் மட்டுமே?
விநாயகர் மட்டுமே, அதுவும் ஐடென்டிக்கல் பீசஸ் இல்லாம மூவாயிரத்தி ஐநூறு சேர்த்திருக்கோம்.
ஓ.
அதனால என்னுடைய இஷ்ட தெய்வம் மீனாட்சி அப்படிங்கிறதுனால மதுரையில இருக்கக்கூடிய விநாயக பெருமானுக்கு முக்குருணி விநாயகர்னு பேரு.
ஆ.
இங்கேயும் எங்க வீட்டுல நாங்க முக்குருணி விநாயகரை வழிபாடு பண்ணிட்டு இருக்கோம். அவர் தான் வந்து இந்த வீட்டினுடைய தெய்வமா இருக்கிறதுனால அவரை நாங்க கர்ப்ப கிரகத்துல சிறப்பு அலங்காரம் பண்ணி வச்சிருக்கோம். அடுத்து ஐந்தாவது தீம் அண்ணன் தங்கை உறவு அப்படிங்கிறது ஒரு குடும்பத்துல மிக சிறப்பான ஒரு உறவுன்னு சொல்லுவாங்க. அந்த பாசம், அண்ணன் தங்கை பாசம், அந்த பாசத்திற்கு ஒரு வெளிச்சம் போட்டு காட்டக்கூடிய வகையில ஒரு தீம் வைக்கணும். அதுவும் வாசினியினுடைய உறவுகள்ன்ற கான்செப்ட்ல தான் நான் இந்த வருஷம் நான் தீமே ஃபார்ம் பண்ணியிருக்கேன். அதனால ஐந்தாவது தீம் அண்ணன் தங்கை பாசத்தை வெளிப்படுத்தக்கூடிய வகையில ரங்கமன்னார் தன்னுடைய தங்கை சமயபுரத்தாளுக்கு சீர் கொடுக்கிற ஒரு அற்புதமான காட்சியை தான் நாங்க ஐந்தாவது தீமா அம்மா மண்டபம் அப்படிங்கிற இடத்துலதான் இந்த காட்சி நடக்கும். அம்மா மண்டபம்ங்கிறது ஸ்ரீரங்கத்துல கொள்ளிடக்கரையில இருக்கக்கூடிய அந்த மண்டபத்துலதான் ரங்கநாதர் தன்னுடைய தங்கை சமயபுரத்தாளுக்கு கை நிறைய அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய சீர் பார்க்கிறோம். என்னுடைய குழந்தைகளுக்கு நான் அடிக்கடி சொல்ற ஒரு விஷயம், பெத்தவங்களுக்கு போடுற சோறும் கூட பிறந்தவங்களுக்கு செய்யற சீருக்கும் கணக்கு பார்க்க கூடாது அப்படின்றது. அதனால அண்ணன் கை நிறைய அள்ளி கொடுக்கிறாரு சமயபுரத்தாளுக்கு. இங்க அந்த மாதிரி ஒரு காட்சியை தான் நாங்க ஒரு தீமா ஐந்தாவது தீமா வச்சிருக்கோம். வாசினியினுடைய உறவுகளை வச்சுதான் தீம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்றதுனால அடுத்து ஆறாவது தீம் முருகப்பெருமானுக்காக, வாசினியினுடைய இளைய மகன் முருகப்பெருமானுக்காக பண்ணியிருக்கேன். இந்த வருஷம் திருச்செந்தூர்லையும் திருப்பரங்குன்றத்திலையும் இரண்டு பெரிய அறுபடை வீட்டு ஸ்தலங்கள்ல மிக சிறப்பா கோலாகலமா குடமுழுக்கு விழா நடந்திருக்கு. என்னால அங்கெல்லாம் போக முடியல அந்த நேரத்துல. ஆனா முருகப்பெருமானை இங்கே எழுந்தருளை செய்யணும், அதுலயும் திருச்செந்தூர் முருகப்பெருமான் சண்முகநாதரா வள்ளி தேவசேனா சமேதரா இங்க காட்சி கொடுக்கணும்ன்றது என்னுடைய ஆசை. கோயில் கர்ப்பகிரகத்துல எப்படி சந்தன காப்புல அமைக்கப்பட்டிருப்பாரோ அந்த மாதிரியான ஒரு அலங்காரம் பண்ணி, அதுவும் நாலரை அடி அஞ்சடி உயரத்துக்கு அவர் நல்ல பிரம்மாண்டமான தோற்றத்துல இருக்கணும். யாருக்கெல்லாம் திருச்செந்தூர் போக முடியல, திருப்பரங்குன்றம் போக முடியாதவங்க இங்க வந்து தரிசனம் பண்ணிக்கணுங்கிறதுக்காக நாங்க சந்தன காப்புல வள்ளி தேவசேனா சமேதரா முருகப்பெருமான் சண்முகரா காட்சி கொடுக்கறத நாங்க ஒரு தீமா ரெடி பண்ணியிருக்கோம். இந்த தீமுக்கு வசந்த மண்டபம்னு பேர் வச்சிருக்கோம். வசந்தம் அப்படின்னா மகிழ்ச்சி, ஆனந்தம் அப்படிங்கிற பொருள் வரும். அதனால இங்க வசந்த மண்டபத்துல இரண்டு மனைவியோடு முருகப்பெருமான் ஆனந்தமா இருக்கக்கூடிய காட்சியை தான் நம்ம பார்க்கிறோம். ஏழாவது தீம் விநாயக பெருமானுக்காக நாங்க வச்சிருக்கோம். விநாயக பெருமானுக்கு முப்பத்தி ரெண்டு சொரூபங்கள் இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த முப்பத்தி ரெண்டு சொரூபங்களையும் கைகளால் செய்யப்பட்ட பொம்மைகளை மத்திய பிரதேஷ்ல ஒரு இருபத்தோரு வயசு ஒரு இளைஞர் தான் பண்ணி கொடுத்தாரு. அவரு கையால செஞ்ச அந்த பொம்மைகளை தான் நாங்க இங்க டிஸ்பிளேல வச்சிருக்கோம். கூடுதலாக பிள்ளையார் வீடு கொலு வீடுன்னு அழைக்கப்படக்கூடிய இந்த வீட்டினுடைய நாயகனா விநாயக பெருமான் இருக்கிறதுனால நிறைய விநாயக ஸ்வரூபங்களை இந்த தீம்ல இணைச்சிருக்கோம். விநாயகரையும் மூஞ்சூரையும் நம்ம பிரிக்கவே முடியாது. அதனால மூஞ்சூர் வாத்தியங்கள் இசைக்கிற மாதிரியான அழகான அமைப்பெல்லாம் ஏற்படுத்தி நம்ம தென்னகத்துல, அதுலயும் தமிழ்நாட்டுல நம்ம கற்பக விநாயகரை, நம்ம முக்கியமான பிள்ளையார்பட்டி விநாயகரை வழிபாடு பண்ணுவோம். அவருக்கும் ஒரு பிரதானமான இடத்தை இங்க கொடுத்திருக்கோம். இதுதான் ஏழாவது தீம். மகா மண்டபம் அப்படிங்கிற பேர்ல வச்சிருக்கோம். ஏன்னா மகா கணபதி இருக்கக்கூடிய, மகா கணபதி வீற்றிருந்து அருள் பாலிக்கக்கூடிய மண்டபம் அப்படிங்கிறதுனால மகா மண்டபம் அப்படின்னு அந்த தீமுக்கு பேர் வச்சிருக்கோம். நிர்விக்னலட்சுமி இல்லத்தினுடைய பதினைந்தாவது நவராத்திரி செலிப்ரேஷன்ஸ்ல எட்டாவது தீம் கல்யாண மண்டபம். கல்யாண மண்டபத்துல திருமண கோலத்துல அம்மை அப்பனாக சொக்கனும் மீனாட்சி பிரியாவிடைங்கிற சொரூபத்துல அழகா காட்சி கொடுக்கறத பார்க்க முடியும். சென்னையில இந்த விழா நடக்கிறதுனால நான் கற்பகாம்பாளுக்கும் சிறப்பான இடத்தை கொடுத்து மனோன்மணியாக போக சக்தியாக விளங்கக்கூடிய அம்பிகையையும் வச்சு சிவஸ்வரூபங்கள் அப்படின்னு சிவபெருமானும் பார்வதியும் ஆனந்த நடனமாடக்கூடிய காட்சியெல்லாம் வச்சு நடராச பெருமானுடைய ஒன்பது வடிவங்கள், அஷ்ட பைரவர், அறுபத்து மூன்று நாயன்மார்கள், சப்த ரிஷிகள், பதினெட்டு சித்தர்கள் அப்படின்னு எல்லாமே வச்சிருக்கேன். பஞ்சபூத சிவஸ்தலங்கள்ல எழுந்தருளி இருக்கக்கூடிய சிவபெருமான் அம்மையப்பனாக ஜோடியா வந்து காட்சி கொடுக்கிற மாதிரி இந்த இடத்துல நாங்க வச்சிருக்கோம். நந்தியம்பெருமான் மத்தளம் வாசிச்சு ஆனந்த நடனம் ஆடக்கூடிய ஒரு காட்சி இந்த இடத்துல பார்க்க முடியும். இதுதான் எங்களுடைய கல்யாண மண்டபம்னு சொல்லக்கூடிய எட்டாவது தீம். ஒன்பதாவது தீம் ஜோதி மண்டபம் அப்படின்னு வச்சிருக்கோம். மகர ஜோதி நாயகனா விளங்கக்கூடிய தர்மசாஸ்தா ஐயனுக்காக சபரிமலை யாத்திரையின் போது நான் மலையிலிருந்தே தூக்கிட்டு வந்த சாஸ்தாவை நாங்க பிரதானப்படுத்தி நிறைய விளக்குகளை அங்க வச்சு அலங்காரம் பண்ணி அந்த மண்டபத்தை ஜோதி மண்டபம் அப்படின்னு உருவாக்கியிருக்கோம். நிர்விக்னலட்சுமி இல்லத்தினுடைய பதினைந்தாவது நவராத்திரியில பத்தாவது தீம் ஆயிரங்கால் மண்டபம். ஒரு கோயில்ல பிரதானமான ஒரு இடத்துல நிறைய சிற்பங்கள் இருக்கிற மண்டபத்தை ஆயிரங்கால் மண்டபம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் எங்களுடைய கோயில்ல ஒரு இடத்த ஒதுக்கி இந்த இடத்துல மூவாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட விநாயக பெருமானுடைய சொரூபங்களை வச்சிருக்கோம். என்கிட்ட மொத்தமா மற்ற தெய்வ சொரூபங்களும் சேர்த்து ஏழாயிரம் பொம்மைகள் உண்டு. அந்த கீழே நம்ம பார்த்த தீம்ஸ்ல எல்லாம் ஃபிட் ஆகாம இருக்கக்கூடிய மற்ற தெய்வ சொரூபங்கள் எல்லாத்தையுமே நாங்க இந்த இடத்துல டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். ஆயிரங்கால் மண்டபம் அப்படிங்கிறது தான் இந்த தீமோட பேரு. இந்த இடத்துல விநாயக பெருமான் நிறைய வச்சு நிர்விக்னலட்சுமி இல்லம் அப்படிங்கிற ஒரு வீட்டினுடைய பெயர் பலகையை நீங்க பார்க்க முடியும். நிறைய விநாயகர் சொரூபங்கள் எல்லாம் வெவ்வேறு மாநிலங்கள்ல இருந்து வெவ்வேறு ஊர்கள்ல இருந்து நான் டிராவல் பண்ணும் போதெல்லாம் ஒரு பிள்ளையாரோட நான் வந்திருக்கேன். அந்த மாதிரி நிறைய சேகரிப்புகள் பண்ணியிருக்கேன். கஸ்டமைஸ்டா நான் சில விநாயகர் பெருமானுடைய சொரூபங்களை எனக்கு இப்படி வேணும் அப்படி வேணும்னு கேட்டு வாங்கினதும் உண்டு. இப்படி நிறைய அந்த கலெக்ஷன் சார் இரண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து தொடங்கி மூவாயிரத்தி ஐநூறு பொம்மைகளும் ஐடென்டிக்கல் பீசஸ் இல்லாம ஒண்ணு போல இன்னொன்னு இல்லாத அளவுக்கு பார்த்து பார்த்து நாங்க சேகரிப்பு பண்ணியிருக்கோம். இது ஒரு பொக்கிஷ அறை தான் அப்படின்னு சொல்லணும். நிர்விக்னலட்சுமி இல்லம் அப்படின்னாலே அது பிள்ளையார் வீடுன்னு எல்லாருமே சொல்லுவாங்க. இந்த வீட்டுல இருக்கக்கூடிய விநாயக பெருமானை பாக்குறதுக்குன்னு பெரிய கூட்டமே திரளா வந்து நவராத்திரி விழால கலந்துகிட்டு எல்லாரும் பாக்குறதெல்லாம் பார்க்க முடியும். நிறைய நிறைய பொம்மைகளை நாங்க செய்ய சொல்லி நாங்க மும்பையில இருந்தெல்லாம் கொண்டு வந்திருக்கோம். இதற்கு பெரிய மெனக்கடலும் ரொம்ப பெரிய உழைப்பும் அவசியப்பட்டிருக்கு. நிறைய பொருட்செலவுல தான் இந்த அறையை நாங்க உருவாக்கணும். பல வருஷ உழைப்புக்கு ஒரு அழகான ஒரு ரெகக்னிஷன் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதை எல்லாரும் வந்து தரிசனம் பண்றதுதான் எங்களுக்கு கிடைக்கக்கூடிய ரெகக்னிஷன் அப்படின்னு நாங்க நினைக்கிறோம். நிச்சயமா வந்து பாருங்க. நிர்விக்னலட்சுமி இல்லத்தினுடைய நிறைவு தீம் பதினைந்தாவது நவராத்திரி செலிப்ரேஷன்ஸ்ல நிறைவான தீம் அப்படிங்கிறது பதினோராவது தீம் operation sindoor. இது வந்து மக்கள் மனசுல பெரிய பீதியையும் கவலையையும் தேச பாதுகாப்பு கேள்விக்குறியா மாறிடுச்சோ அப்படிங்கிற ஒரு நிலைமையில இருக்கும்போது நான் நம்பக்கூடிய இறை சக்தி நம்மளை என்னைக்கும் காப்பாத்தும் அப்படின்னு சொல்லிட்டு பெண்களுக்கு நம்பிக்கை தரக்கூடிய வகையில இந்த தீமை அமைக்கணுன்றது என்னுடைய ஆசை. அதனால ஆபரேஷன் சிந்தூர் நடந்த அந்த பெஹல்காம் பகுதியை அழகா நாங்க காட்டி அந்த பகுதியில எட்டு திக்குகளும் அஷ்டவாராகி அவங்க தான் வந்து லலிதாம்பிகையினுடைய படைத்தளபதியா இருக்கிறவங்க, அவங்க எட்டு திக்குகளையும் பாதுகாப்பு கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி நாங்க காட்டியிருக்கோம். தேசத்துடைய அந்த மேப்பை வச்சு அந்த மேப் சுத்தி ஒன்பது நவ சக்திகளை வச்சு எப்போதுமே நம்ம தெய்வத்தினுடைய பாதுகாப்புல இருக்கோம், கவலைப்பட தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி வச்சிருக்கோம். ஆண்களுக்கும் பங்களிப்பு இருக்கணுங்கிறதுனால காவல் தெய்வங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கருப்புசாமியா இருக்கட்டும், முனீஸ்வரனா இருக்கட்டும், ஐயனாரா இருக்கட்டும், இப்படி எல்லாம் நாங்க வச்சிருக்கோம். காலத்தின் தெய்வமாக விளங்கக்கூடிய காளிக்கும் இங்கே சிறப்பான ஒரு இடத்தை ஒதுக்கி நாங்க இந்த ஆபரேஷன் சிந்தூர் அப்படிங்கிற இந்த தீமை நாங்க அழகா பிளான் பண்ணியிருக்கோம். அதுலேயும் ஆபரேஷன் சிந்தூர் அப்படிங்கிறதுனால ஒரு குங்குமச்சிமிழ் நிறைய குங்குமம் வச்சு இங்க வரக்கூடிய அத்தனை பெண்களுக்கும் மங்களகரமான வாழ்க்கை எப்போதும் அமையணுன்ற பிரார்த்தனையும் நாங்க முன் வச்சிருக்கோம். நிர்விக்னலட்சுமி இல்லத்தினுடைய பதினைந்தாவது நவராத்திரி விழாவுடைய காட்சிகள், இந்த themes எல்லாமே நீங்க ரசிக்கும்படியா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Sakthi Vikatan பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நேயர்களுக்கும் மனமார்ந்த நவராத்திரி வாழ்த்துக்கள். இந்த நவராத்திரி உங்க எல்லாருடைய வாழ்க்கையிலையும் சுபிட்சத்தை கொடுக்கணும்னு சொல்லி நான் அன்னை மீனாட்சியை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த நிகழ்வு அக்டோபர் இரண்டாம் தேதி வரைக்கும் தொடர்ந்து மாலை வேளையில ஆறு மணியிலிருந்து ஒன்பது மணி வரைக்கும் எல்லாரும் வந்து பார்க்கலாம். இந்த கண்காட்சி மாதிரி நடத்தக்கூடிய உழைப்போடு மிக பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த நவராத்திரியை நீங்க எல்லாரும் வந்து நேர்ல பார்க்கணுன்றது அன்பான வேண்டுகோள். நன்றி.
ரொம்ப சந்தோஷம் நந்தினி. உன்னாலே எனக்கு அந்த வாசினி தரிசனம் கிடைச்சது, கதம்ப வனவாசினியுடைய தரிசனம். நீ இன்னும் இன்னும் சிறப்பா பல மாடிகள் கட்டி ஒவ்வொரு மாடியிலும் சிறப்பா கொலு வைக்கணும் பகவானை பிரார்த்திக்கிறேன்.
தேங்க்யூக்கா.
இந்த சுகானுபவத்தை நீ எல்லாருக்கும் கொடுக்கணும். ம் Thank you.
தேங்க்யூக்கா. Thank you.
வணக்கம்.